ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்காரு. அவர் ராஜா என்ன பண்றாருன்னா, இந்த கிங்டம்ல இருக்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் என்ன பண்ணுவாருன்னா, தன்னுடைய வேஷம்லாம் போட்டுட்டு ஆஹ் போய் தெருவுல வந்து நடப்பாரு. யாருமே வந்து கஷ்டப்படுறாங்களா, மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்க அப்படிங்கறத செக் பண்றதுக்காக. அன்னைக்கு அப்படிதான் அவர் வந்து என்ன பண்றாரோ அந்த மாதிரி ஊர்ல வந்து நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப ஒரு குடிசையில வந்து ஒரு ஆஹ் ஒரு ஒய்ஃபும் ஒரு ஹஸ்பண்டும் வந்து பேசுறாங்க. ரொம்ப வந்து அவங்க ஏழ்மையில இருக்காங்க. அவங்க அப்ப ஒய்ஃப் வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஏற்கனவே இப்ப வந்து நம்ம கிட்ட இருக்க காசு எல்லாமே வந்து தீர்ந்து போச்சு, நமக்கு மறுநாளுக்கு சாப்பிட கூட இப்ப காசு இல்ல, நமக்கு வந்து இப்ப வேலையும் கிடைக்கல, நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம எப்படி வந்து சர்வே ஆக போறோம் அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப அந்த அந்த ஹஸ்பண்ட் வந்து சொல்றாரு, நீ வந்து வருத்தப்படாத, இந்த நாட்டோட ராஜா வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவரு, எல்லாருக்கும் உதவி பண்றவரு, நான் நாளைக்கே அவரை போய் பார்த்து நம்மளோட நிலைமையை சொல்றேன், கண்டிப்பா அவர் நமக்கு உதவி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி அந்த மனைவிக்கு வந்து அவர் ஆறுதல் சொல்றாரு. சரின்னு அவங்க ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. இதை பார்த்துட்டு இவரும் கொஞ்சம் வருத்தமா ராஜா வந்து போறாரு. இப்ப மறுநாள் என்ன ஆகுது, அரசவை வந்து இருக்கு. அப்ப என்ன பண்றாருன்னா, அவர் பார்த்தாருல அந்த ஏழை மனிதன், அந்த ஏழை மனிதன் என்ன பண்றான், இங்கேயும் வரான். அவனை பார்த்தோன்னே ராஜா வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. இவனை தான் நம்ம நைட்டு வந்து பார்த்தோம், அவங்க குடிசையில வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை பார்த்தோம் அப்படின்னு. அவன் வந்து கேட்கறான், அந்த மாதிரி எனக்கு ரொம்ப வ வறுமையில இருக்கேன், எனக்கு இப்போதைக்கு கொஞ்சம் வேலை இல்லை, எனக்கு வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கறான். அவர் என்ன பண்ணாருன்னா, செஸ்ட் ஆஃப் கோல்டு, அதாவது ஒரு பை நிறைய வந்து தங்க காசுகளை வந்து கொடுக்குறாரு. சரின்னு கொடுத்த உடனே என்ன ஆகுனா, அவன் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அவன் ஒய்ஃப் கிட்ட காட்டுறான். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு என்ன பண்றாங்க, கதவு ஜன்னல் எல்லாம் பூட்டிட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் எந்திரிச்சு பார்த்தா அந்த கோல்டு இது த தங்க நாணயங்களை வந்து காணும். ரெண்டு பேரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னடா இது யாருமே வரல, ஆனா எப்படி வந்து தங்கம் காணாம போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. சரின்னு மறுநாள் போய் அவன் மறுபடியும் ராஜாவை பார்க்கறான். மறுபடியும் ராஜா இறக்கப்பட்டு மறுபடியும் செஸ்ட் ஆஃப் கோல்டு கொடுக்குறாரு. அவர் போய் மறுபடியும் தூங்குறாங்க. மறுபடியும் அந்த தங்க நாணயங்களை காணும். மூணாவது தடவையும் வந்து அவன் ராஜா கிட்ட சொல்றான், இந்த மாதிரி மறுபடியும் காணாம போயிடுச்சு, நாங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு யோசிக்கிறாரு ராஜா. இந்த தடவையும் அவர் என்ன பண்றாரு, அந்த செஸ்ட் ஆஃப் கோல்ட கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு என்ன பண்றாரு, அவனை ஃபாலோ பண்ணிட்டே போறாரு, என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே இவங்களே எடுத்து வச்சுட்டு கேக்குறாங்களா இல்ல என்ன நடக்குது அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். ராஜா பின்னாடியே போயிட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. இவன் அந்த குடிசைக்குள்ள போறான். அந்த எப்பயும் போல அந்த தங்க நாணயத்தை வைக்கிறான். வச்சுட்டு கதவு ஜன்னலாம் பூட்டிட்டு தூங்கிடுறான். இப்ப என்ன ஆகுது, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுறான். இப்ப என்ன நடக்குது அப்படின்றத ராஜா கவனிச்சுட்டே இருக்காரு. இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு உம் நிழல் உருவம் வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த செஸ்ட் ஆஃப் கோல்டை எடுத்துட்டு அந்த குடிசையில இருந்து வெளியே வருது. அதை பார்த்ததும் இவர் வந்து பயப்படுறாரு. ஆனா பக்கத்துல போயிட்டு அந்த வாள் எடுத்துட்டு கேக்குறாரு, நில்லு, நீ எங்க போற, நீ யாரு அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அந்த நிழல் உருவம் சொல்லுது, நான் தான் டெஸ்டினி, அதாவது நான் தான் உன்னோட விதி, அவனோட விதி. அவனோட விதி என்ன அப்படின்னா, இந்த ஜென்மத்துல அவன் ஃபுல்லாவே வந்து கஷ்டப்படணும், ஏழ்மையாலதான் இருக்கணும், ஏழ்மையால கஷ்டப்படணுங்கிறதான் அவனோட விதி. அதனாலதான் அவன்கிட்ட பணம் சேர்ந்தாலும் அதை நான் எடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த டெஸ்டினி வந்து சொல்லுது, அந்த விதி வந்து சொல்லுது. இதை கேட்டதும் அந்த நிழல் உருவத்தை பார்த்துட்டு ஏன் இப்படி பண்ற, ஆஹ் இது எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. அதுக்கு அந்த நிழல் உருவம் சொல்லுது, இல்ல இந்த உண்மையெல்லாம் நான் உனக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் ராஜா வற்புறுத்தி கேட்கறதுனால அந்த நிழல் உருவம் என்ன சொல்லுதுன்னா, இங்கிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமம் இருக்கு, அந்த கிராமத்துக்கு போய் ஆஹ் இந்த ஸ்டீஃபன் அப்படின்ற பேர் சொல்லி இவனை பத்தி விசாரி அப்படின்னு சொல்லி கே சொல்லிடுது. சொல்லிட்டு போயிடுச்சு. அந்த ஜஸ்ட் ஆஃப் கோல்டு எடுத்துட்டு போயிடுச்சு. ராஜா விடல. அவர் என்ன பண்ணாரு, குதிரையில ஏறி அப்பவே அந்த நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி அந்த கிராமத்துக்கு வரான். இப்ப அந்த கிராமத்துல சுத்தி சுத்தி வந்து அவர் சொன்ன அந்த நேம்ல இருக்கிற மனிதரை பத்தி விசாரிக்கிறாரு. யாருக்கும் எதுவுமே தெரியல. ரொம்ப வயசான ஒரு ப ஒரு மனிதர் வந்து ஒரு ஆலமரத்து பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி ஒரு மனிதன் இருந்தாரா அப்படின்னு. ஓ அவனா, அவனை பத்தி எனக்கு தெரியும், அவன் ரொம்ப கெட்டவன், அராஜகம் பண்றவன், அவன் வந்து ஒரு பெரிய செல்வந்தனா இருந்தான், அவன் ஏழைகளுக்கெல்லாம் வந்து வட்டிக்கு விடுவான், ஆனா காசை வந்து எவ்வளவு வட்டி கட்டினாலும் அவனோட அசல் வந்து தீரவே இல்லைன்னு சொல்லி அவங்கள ரொம்ப காயப்படுத்திடுவான். இப்படித்தான் ஒரு விவசாயி வந்து கொஞ்சம் காசு வாங்கி ஆஹ் அவன் வந்து திருப்பி செலுத்திக்கிட்டு இருந்தான். ஆனா திடீர்னு வந்து வறட்சி வந்ததுனால அவனோட விவசாயம் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. அப்ப வந்து அவன் அந்த விவசாயி வந்து சொன்னான், நான் அவனுக்கு வந்து கட்ட வேண்டிய காசை விட நிறைய கொடுத்துட்டேன், நீ வந்து வட்டி வட்டின்னு எனக்கு சா இது பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டும் அவன் என்ன பண்றான்னா, இல்ல நீ வந்து எனக்கு கொடுத்த காசை வந்து கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அவனுடைய வீடு நிலம் எல்லாத்தையுமே அவன் கிட்ட இருந்து பறிச்சுட்டான். அதனால அவன் குடும்பமே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அதை பார்த்து அவன் வந்து ஆஹ் அந்த துக்கத்திலேயே வந்து அந்த விவசாயி வந்து இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த செல்வந்தனுக்கு உடம்பு சரியில்லாம இருந்து அவனும் இறந்து போயிட்டான். ஆனா அவன் ரொம்பவே கெட்டவன், அவன் நல்லவனே இல்ல, எத்தனையோ பேரை கஷ்டப்படுத்தி அவன் வந்து காசு பிடுங்கி அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட ராஜாவுக்கு இப்பதான் புரியுது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ராஜா என்ன பண்றாரு, மறுபடியும் அந்த குடிசைக்கு வந்து அந்த அந்த மனுஷன் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நீ போன ஜென்மத்துல இதெல்லாம் பண்ணியிருக்க, அதனாலதான் இந்த டைம்ல இப்ப கஷ்டப்படுற அப்படின்னு. அதை கேட்டதும் எனக்கு ரொம்ப அழுகையா வந்திருக்கு. நான் தான் இப்படி பண்ணேனா, நான் எப்படி இப்படி பண்ணேன், என்னால இவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப அழுகுறான். அன்னையில இருந்து அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவன் வந்து கஷ்டப்பட்டு வேலை பாக்குறான். வேலை பார்த்துட்டு என்ன பண்றான், அந்த காசை ஃபுல்லாத்தையும் மத்தவங்களுக்கு உதவி பண்றதுக்கு யூஸ் பண்றான். மத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, மத்தவங்களோட மத்தவங்களோட கஷ்டத்தை தீர்க்கிறது, அதே மாதிரி அவனால எவ்வளவு முடியுமோ அத்தனை உதவியும் அவனால முடிஞ்ச அளவுக்கு செய்யறான் செய்யறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அதை அதை பார்த்து சந்தோஷப்பட்ட ராஜா என்ன பண்றாரு, அவரே முன் வந்து இந்த காசை வச்சு நீ ஒரு இது ஒரு தொழில் தொடங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செஸ்ட் ஆஃப் கோல்டை மறுபடியும் கொடுக்குறாரு. இப்பயும் அதே மாதிரி அவன் என்ன பண்றான், வச்சுட்டு தூங்குறான். தூங்கிட்டு மறுநாள் காலையில எழுந்துச்சு பாக்குறான். இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த கோல்டை வந்து அந்த நிழல் உருவம் திருடவே இல்லை, அது அதே இடத்துல அப்படியே இருந்திருக்கு. அதை பார்த்ததும் அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கான். அதுக்கப்புறமா தான் அவன் என்ன பண்றான், அதை வச்சு ஒரு தொழில் தொடங்கி அதுல வர்ற லாபத்தை எல்லாத்தையுமே என்ன பண்றான், அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே கொடுக்குறான். அவன் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கான், தொடர்ந்து எல்லாருக்கும் சாப்பாடும் கொடுத்துட்டே இருக்கான். இப்படித்தான் என்ன பண்றாருன்னா அந்த ஏழை மனிதன் வந்து தன்னுடைய விதியை வந்து மாத்திருக்காரு. இந்த கதை வந்து ரொம்ப ஒரு உண்மையான கதை. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணமோ அதுதான் வந்து நமக்கு திரும்பி வரும். இதுதான் வந்து கர்மாவோட விதி. நம்ம போன ஜென்மத்துல ஏதாவது ஒன்று தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதுக்கான தண்டனையை தான் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த நம்ம என்ன karma பண்றோமோ அதுதான் வந்து நமக்கு அதுல இருக்க நல்லதும் நமக்கு தான், கெட்டதும் நமக்கு தான். ஸோ அந்த கெட்டது வந்து அதிகமா இருக்கிறப்ப, இப்ப நீங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து நம்பிக்கை இழக்காம நீங்க என்ன பண்ணா உங்களோட செயல்களை வந்து மாத்தணும். நீங்க மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், மத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணணும், உங்களால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும். உங்களோட karma வந்து அது மூலமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கண்டிப்பா மாறும். ஸோ நம்ம கஷ்டத்துல யார் இருந்தாலும் அவங்களுடைய செயல்களை வந்து நல்ல விதமாகவும் இரக்கம் உள்ளமா கருணை உள்ளமா மாத்திக்கிட்டு உங்க செயல்கள் எல்லாத்தையும் அதை நோக்கி நீங்க நடத்துனீங்க அப்படின்னா உங்களோட விதி கண்டிப்பா மாறும். இதுதான் கர்மாவின் விதி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்த வாரம் வேற இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.